நகராட்சி ஒப்பந்த பணியாளர்கள் மூன்று மாதமாக வழங்கப்படாத சம்பளத்தை வழங்க கோரி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi நகராட்சியில் தூய்மை பணி மற்றும் டெங்கு ஒழிப்பு பணியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் தூய்மை பணியாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் நானூற்று ஐம்பத்தி ஐந்து சம்பளமாக வழங்கப்படுகிறது. டெங்கு ஒழிப்பு பணியாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூற்று நாற்பத்தி ஐந்து சம்பளமாக வழங்கப்படுகிறது. இதில் தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கடந்த ஒரு மாத காலமாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும், டெங்கு ஒழிப்பு பணியாளர்களுக்கு மூன்று மாத காலமாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் எடுத்துக் கூறியும் இதுவரை சம்பளம் வழங்கப்படாததால் பணியாளர்கள் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகி மன உளைச்சலுக்கு ஆளாகினர். ஆகவே ஒப்பந்த பணியாளர்களாக பணிபுரிந்து வரும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் டெங்கு ஒழிப்பு பணியாளர்களுக்கு வழங்கப்படாத சம்பள பணத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தி சிஐடியு மாவட்ட தலைவர் முகமது அலி ஜின்னா தலைமையில் சிஐடியு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கர்ணா மற்றும் தீண்டாமை ஒழிப்பு மாவட்ட பொருளாளர் சிலட்டூர் கவிபாலா, சிஐடியு நகரக்குழு செம்புலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் பாதிக்கப்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு சம்பளம் வழங்கக் கோரி கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.
அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு. நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, aranthangi நகராட்சியே, aranthangi நகராட்சியே, எங்க போச்சு, எங்க போச்சு? தமிழக அரசு நகராட்சியே, aranthangi நகராட்சியே, குப்பை கூட்டும் தொழிலாளிக்கு சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு, வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் டிபிசி ஊழியருக்கு நகராட்சி ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் சம்பளம் கேட்டு போராட்டம், சம்பளம் கேட்டு போராட்டம். அடிக்காதே, அடிக்காதே, தொழிலாளர் வயிற்றுல அடிக்காதே, அடிக்காதே. மாதந்தோறும் சம்பளத்தை ஏழாம் தேதிக்குள்ள குடுக்கிறதுக்கு வக்கில்லையே. சீ சீ வெக்கக்கேடு, சீ சீ மானக்கேடு. சம்பளம் கேட்டு போராட்டம். டிபிசி ஒர்க்கருக்கு, தூய்மை பணியாளருக்கு சம்பளத்தை தருவ நிர்வாகமே. நியாயம் தானா, நியாயம் தானா? மாச மாசம் அக்க போரு நகராட்சி நிர்வாகமே.